Welcome to tnpsc namadhe channel. 2025 new updated syllabus படி நம்ம ஆசிரியர்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இப்போ அந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தவ திரு குன்றக்குடி அடிகளார் பற்றி தான் பார்க்க போகிறோம். இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரங்கநாதன். பிறப்பை பற்றி பார்க்கலாம். மயிலாடுதுறைக்கு அடுத்துள்ள நடுத்திட்டு என்ற சிற்றூரில் 1925 பிறந்திருக்காரு. ராபி சேது பிள்ளையால் திருக்குறளில் ஈடுபாடு கொண்டவராக இருந்திருக்காரு. விபுலானந்த அடிகளால் தீண்டாமை விளக்குணர்வு பெற்றார். 1944 தருமபுர ஆதீனத்தில் கணக்கர் பணி புரிந்திருக்காரு. 1945 முதல் 48 தமிழை முறையாக கற்று வித்துவான் அப்படிங்கிற பட்டம் பெற்றிருக்காரு. தருமபுர ஆதீனத்தினுடைய சுப்பிரமணிய தேசிக ஞானசம்பந்த பிரம்மாச்சாரிய சுவாமிகள் இவருக்கு கந்தசாமி தம்பிரான் அப்படிங்கிற பட்டத்தை வழங்கியிருக்காரு. ஸோ ரொம்ப முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். வித்துவான் அப்படிங்கிற பட்டம் எந்த ஆண்டு பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. 1945 to 48 தமிழை முறையாக கற்று வித்துவான் அப்படிங்கிற பட்டம் பெற்றிருக்காரு. அடுத்ததாக கடவுள் மறுப்பு இயக்கத்தினுடைய எதிர்ப்பை காண்பிக்க 1952 குன்றக்குடியில் பெரும் மாநாடு நடத்தியிருக்காரு. இந்த மாநாட்டினுடைய விளைவு பார்த்தீங்கன்னா அருள்நிறை திருக்கூட்டம். அதாவது இதன் முதல் மாநாடு எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1954 தேவக்கோட்டையில் ராஜாஜி தலைமையில் நடந்ததாக சொல்கிறாங்க. அடுத்ததாக 1972 சோவியத் ஒன்றியத்திற்கு சென்று வந்த காரணத்தால் குன்றக்குடி கிராம திட்டம் என்ற திட்டத்தை தொடங்கியிருக்காரு. இதழ்கள் பார்த்தீங்கன்னா மணிமொழி, தமிழகம், அருளோசை, அறிக அறிவியல் போன்ற இதழ்களை நடத்தியிருக்காரு. அடுத்ததாக இவர் பற்றின ஸ்கூல் புக்ஸில் நம்ம என்ன கண்டென்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மக்கள் பணியையே இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தவ திரு குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி திருமடத்தினுடைய தலைவராக விளங்கிய இவர் தமது பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவராக இருந்திருக்காரு. திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாகவே இவர் கொண்டிருக்காரு. அடுத்ததாக பாருங்க, நாயன்மார் அடிச்சுவட்டில் குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய வெயிட் பண்ணுங்க உள்ளிட்ட பல நூல்களை எழுதியிருக்காரு. அருளோசை, அறிக அறிவியல் உள்ளிட்ட சில இதழ்களையும் நடத்தியிருக்காரு. அடுத்ததா ஒப்புரவு நெறி என்னும் தலைப்பில் அடிகளார் கூறியுள்ள கருத்துக்கள். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கருத்துக்கள் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க டிஎன் புக்ஸில். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இவரை பற்றின செய்திகள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சமயங்களின் பொது நீதி, இது வந்து பார்த்திங்கன்னா குன்றக்குடி அடிகளார் சொன்னது. நிலத்தின் கடினத்தன்மையை இலக்கி நெகிழச் செய்து பயன்படு பொருள்களின் விளைவுக்கு தகுதியாக்குவது உழவு. ஸோ இந்த மாதிரி கோட்ஸ் கொடுத்துருவாங்க, மேற்கோள்கள் கொடுத்துட்டு யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. சுவையுடையனவாக ஆனால் ஒன்றோடொன்று மாறுபட்ட சுவையுடையனவாக பொருட்களை சுவைத்தற்குரிய சுவையுடையனவாக ஆக்குவது சமைத்தல். மனித உள்ளங்களை இன்ப அன்பின் விளைநிலமாக தகுதிப்படுத்தி பக்குவப்படுத்துவதும் தத்துவத்திற்கு வாழ்க்கை முறைக்கு சமயம் என்பது பெயர். மனித வாழ்க்கையை சமைத்து பக்குவப்படுத்துவதே சமயத்தின் நோக்கம் சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்க? குன்றக்குடி அடிகளார் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்த்துக்கோங்க, மேற்கோள்கள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரசிகமணி டி.கே. சிதம்பரநாதரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவருடைய பெற்றோர் பாருங்கள், தீத்தாரப்பர், மீனாம்பாள். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா 11/9/1882 முதல் 16/2/1954 வரை. இவருடைய ஊர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. பன்முகத்தன்மை கொண்டவர். என்னன்னு பார்த்தீங்கன்னா வழக்கறிஞராகவும் எழுத்தாளராகவும் தமிழ் இலக்கிய திறனாய்வு முன்னோடியாகவும் விளங்கியிருக்காரு. அடுத்ததாக இவர் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா இதய ஒளி, கம்பர் யார் அப்படிங்கிற நூல்களை எழுதியிருக்காரு. இவர் உரை எழுதிய நூல்கள் இதுதான் ரொம்ப முக்கியமானது, இம்பார்ட்டண்ட்டானது. ஸோ உங்களுக்கு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உரை வந்து எதுக்கு எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம் என்ற இரு நூல்களுக்கு உரை எழுதியிருக்காரு. அடுத்ததாக டிகேசியின் வீட்டுக்கூடத்தில் மாலை வேளைகளிலும் ஞாயிற்றுக்கிழமைகளும் டிகேசி மற்றும் அவரது நண்பர்கள் கூடி இலக்கியத்தை பற்றி கலந்துரையாடுவாங்களாம். ஸோ அந்த அமைப்பை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வட்டத்தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பெற்றதாக சொல்கிறாங்க. ஸோ வட்டத்தொட்டி அப்படிங்கிற பேர் வந்து ஃபேமஸாகிறதுக்கு இதுதான் வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்ததான் 1927 சென்னை மாகாணத்தினுடைய சட்டமன்ற மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. 1930 முதல் 1935 வரை சென்னை மாகாண இந்து அறநிலையத்துறையினுடைய பாதுகாப்பு ஆணையராகவும் பணியாற்றியிருக்காரு. அடுத்ததா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் சென்னை மாநில முதல்வராக இருந்தபோது தமிழக அரசிற்கு ஏற்ற முத்திரை சின்னமாக திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் கோபுரத்தை பரிந்துரை செஞ்சிருக்காரு. அவ்வளோதான் கைஸ், நம்ம டி.கே. சிதம்பரனார் பற்றி பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த ஆசிரியரை பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. டி.கே. சிதம்பரனார் பற்றி உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் அடுத்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். Thank you all.